السلام عليكم ورحمة الله وبركاته الله بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله حزب الله وأصحابه جند الله أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شهر رمضان الذي أنزل فيه القرآن صدق الله العظيم وقال النبي صلى الله عليه وسلم خيركم من تعلم القرآن وعلمه أو كما قال عليه الصلاة والسلام كنية قرية الله من الذي أرهل سنقيان رمضان ماذا تيل وذي نوم بيبريت تراه تراويهي அல்லாஹுடைய மாளிகையில் ஒரு சில நேரம் அவனை பற்றி முதாக்கரா செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் நீண்ட நேரம் உரையாற்றுவதற்குரிய நேரம் அல்ல அல்லாஹு தாலா குரவானில் ஒரே ஒரு மாதத்துடைய தான் சொல்லியிருக்கியா பன்னெண்டு மாதம் இருக்கின்ற அல்லாஹ் குர்வானில் சொல்றான் சொல்கிறேன் இன்ன இத்தத்த ஷுஹூர் இந்த அல்லாஹ் இஃப்னா ஷஹ பன்னெண்டு மாதங்கள் வானம் பூமி படைக்கப்பட்ட நாள்ல இருந்தே இது அல்லா சொல்லக்கூடிய விடயம் ஆனா பன்னிரண்டு மாதங்களிலும் அல்லாஹ் எந்த ஒரு மாதத்துடைய பெயரையும் குறிப்பிடவில்லை ஒரே ஒரு மாதத்துடைய பெயரைத்தான் அல்லாஹ் சொல்றான் அதான் ஷஹ்ரு ரமதான் மாதத்துடைய பெயரை அல்லாஹ் அல்லா குர்வான் அதுவும் ரமலான் சொல்லும்போது அல்லாஹ் சும்மா சொல்லாம சொல்றான் குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட மாதம் அப்ப ரமலான் என்றாலே குர்வான் தான் குரான் என்றாலே ரமலான் தான் எத்தனையோ இமாம்கள் எத்தனையோ சஹாபாக்கள் ரமலான் வந்துவிட்டால்

ஒரு நாளைக்கு ரெண்டு குருவான் ரமலான் ஒரு ரமலான்ல அறுபது குருவான் ஓதுவாங்கலாம் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா நீங்க யோசிக்கலாம் இதெல்லாம் சாத்தியமாகுமா இதெல்லாம் சாத்தியமாகுமா ஒரு நாளைக்கு எப்படி ரெண்டு குருவான் ஓதுறது ரெண்டு ஜூஸ் சாத்தியம் பத்து ஜூஸ் சாத்தியம் ரெண்டு குருவான் எப்படி ஓதுறது போன வருஷம் இலங்கையில ஒருவர் அதை சாத்தியப்படுத்தி காட்டியிருக்கிறார் இலங்கையில கொழும்புல கொழும்பு கிரேன் மொஸ்கில் அடிக்கிறது ஒரு மதரசா மதீனத்துல் இல்ம் அந்த மதரசாவுடைய பெயர் அந்த மதரசாவில் உள்ள ஒரு மாணவர் போன ரமலான்ல ஐம்பது ஓதி ஓதிரிக்க இது பொய்யல்ல மதரசா என்ன செஞ்சிச்சு அந்த மாணவர குடும்பத்தோட சேர்த்து உம்ராவுக்கு அனுப்பினா மதரசா பிரின்சிபல் என்னோட நேரடியா சொன்ன விஷயம் சொன்னா ரசரத் அறுபது குருவான் தான் அந்த மாணவருடைய தாக்டு ஓதணும் இதுதான் நாலு நாள் இல்லை இதனால தான் அவர் அம்பது குருவான் ஓதி இருக்கிறார் அறுபது இருப்பார் குருவானுக்கிண்டே இறங்கப்பட்ட மாதம் ஒரு நாளைக்கு மூணு நேரம் மூணு மணி தியானம் ரெண்டரை அனுத்தியாலாம் தான் அந்த பொடியன் தூங்குறதா நேரமும் ஓதி கொண்டே இருப்பார் யாரும் குருவான கையில் எடுக்கிறீங்களோ இந்த மாதத்துல முயற்சி செய்ய முடிவெடுங்க உங்களோட குடும்பத்துல ஒருவரையாவது குரவான சுமந்தவங்களை உருவாக்குங்க எல்லாம் உங்கள உயர்த்துவான் நம்மட சமூகத்துல நம்மட கல்முனையில சாய்ந்த மருதுல பொருளாதார ரீதியா எந்த குறைபாடும் கிடையாது வசதி வாய்ப்புல எந்த குறைபாடும் கிடையாது வெளியூர் மக்கள் கூட ஆச்சரியப்படக்கூடிய ரீதியில எல்லா விதமான துணியவி வறக்கத்துகளையும் அல்லாஹ் அள்ளி கொட்டி இருக்கா ஆனா நம்மளுள்ள கவலை என்ன தீனுடைய கல்வி கொரோனுடைய கல்வி இதனுடைய முக்கியத்துவம் ரொம்ப குறைவாக இருக்குது கொரோன கையில் எடுத்து பாருங்க அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்துவான் கல்லா இன்னஹா தவ அல்லா சொல்றான் முழு உலகத்துடைய உபதேசம் குரான் யாருக்கு விருப்பமோ சாதாரண குருவான் அல்லாது சங்கையான ஏடுகளில் நான் வைத்திருந்தேன் அல்லாஹ் சொல்றான் எங்க வச்சிருந்த நீங்க குருவான சுமந்தீங்கண்டா உங்களையும் அல்லாஹ் சங்கையானவர்களாக மாத்துவான் மருஃபூ ஆ உயர்ந்த குருவான் அல்லாஹ சொல்றாங்க உயர்ந்த குருவான் ஓதத் தெரியா நாங்க என்ன செய்யறா சுரத் எங்களுக்கு ஓத தெரியா வயசு வைத்து பிரட்டி பிரட்டி பாருங்க பார்க்க பார்க்க அல்லாஹ் நன்மையை எழுதிக் கொண்டே இருப்பான் ஓதத் தெரியாதவங்க பிரட்டி பார்த்தாலும் நன்மை அதை தொட்டாலும் நன்மை அதை புடிச்சாலும் நன்மை அல்லாஹ்வுடைய கலாம் அது அல்லாஹ் உடைய கலாம் அது உங்களை பரிசுத்தமான குருவான் நீங்க அந்த குருவானை கையில் எடுத்தால் அல்லாஹ் உங்களை பரிசுத்தமாக மாத்துவான் மாற்றுவான் கிராமி பரீ தேவிகளான சங்கையான மலக்குமாருடைய கையால் எழுதிய குருவான் நீங்க இந்த குருவான கையில் எடுத்தீங்களா உங்களோட குடும்பத்துல குருவான சுமந்த மக்களை உருவாக்கினீங்களா உங்களை அல்லா சீதேவியா மாத்துவான் நல்லவர்களா மாத்துவான் சகோதரர்களே ஆக உயர்ந்ததுதான் அந்த குருவான் ஆகையால் இந்த ரமதானுடைய மாதம் முடிவெடுங்க குருவானோட வாழ்ந்த மக்களுடைய மௌத்த பாருங்க உஸ்மான் ரதி உஸ்மான் ரதி அல்லாஹன் யார் பன்னிரண்டு வருஷம் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை ஆட்சி செஞ்சவர் மருமகன் சாஹிபுல் ஹிஜ்ரத்தேன் சௌஜுல் இப்னத்தேன் பெற்ற நாலு கலீஃபா ரொம்ப சொஃப்ட் வெக்க வெக்கஸ்வாவும் உள்ளவர் ஒரு நாள் சल्लल्लाஹூ அலைஹி வஸல்லம் ஊட்ல உட்கார்ந்திருக்கறான் சल्लल्लाஹூ அலைஹி வஸல்லம் ஆடை கொஞ்சம் உயர்த்திரி முழங்கால கிட்ட கொஞ்சம் உசர அல்லான்னு வாரான் அதே நிலைமையில இருந்தான் வந்தான் அதே நிலைமையில இருந்தான் மூணாவதா ஒரு சத்தம் கேட்டுச்சு யார் வந்திருக்கிறது உஸ்மான் வந்திருக்கேன் யார் ரசூல்லா உடனே ஆடைய ஃபுல்லா மறைச்சிட்டான் ரதி எல்லாம் எல்லாத்தையும் பாத்துட்டு இருக்கான் உஸ்மான் ரதியெல்லாம் வந்து போனது பொருள் கேட்டாங்க சரி

குருவான தொகுத்து குருவான ஓதி ஒரு ரகாத்துல ரெண்டு ரகாத்துல ஒரு குருவான் ஓது மகாம் இப்ராஹிமுக்கு பின்னால வந்து தக்பீர் கட்டுவார் காபால தகச்சத் வரைக்கும் சுபகு வரைக்கும் ஓதி கொண்டே இருப்பார் எவ்வளவு இன்பமா இருக்கும் இன்னைக்கு மௌலவி கொஞ்சம் நீட்டினா பின்னால வந்து குசு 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 குசுன்றான் ரமலான்ல கூட சில பள்ளிவாசல்ல ஒரு ஜூசு ஓதுறதுக்கு வக்கில் ஏன் பொதுமக்களுக்கு விருப்பம் இல்லையா இந்த ரமலான்ல கூட குர்வானை கேட்க நசீம் இல்லாடி வேறப்ப கேட்கிறது சிந்திங்க சகோதரர்களே அல்லாட கலாம் இன்பம் இல்லையா வேற எதுல எங்கிட்ட உள்ளங்கள் இன்பமாகிறது ஆகிறது சல்லல்லா கொலைவ செல்லம் இறங்கினதே அவங்களுக்கு எத்தனை சஹாபாக்கள் ஓதுரத்தை ஒழிச்சிருந்து கேட்டாங்க சல்ல அடே சவா வரலாறுகள் நீண்டது எல்லாம் சொல்லேல சுஸ் மன்றதை எல்லாம் கடைசி காலம் மதீனால ஹவுஸ் அரெஸ்ட்ல இருக்கிறான் முனாஃபிக்குகள்ன்ற வேலை சொன்னாங்க இந்த உஸ்மான பாதுகாக்கிறதுக்கு இந்த மதீனாவுல புனிதமான மதீனா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பூமி இருபத்தி ஒன்பது சிறப்பு பேர்களை கொண்ட புனித மகரம் இங்க ஒரு ரத்தம் கூட சிந்த கூடாது எனக்காக அலி ரதி அல்லாஹ் எல்லாரையும் விரட்டி போட்டாங்க எல்லாரும் போ எனக்கு பாதுகாப்பு தேவையில்லை கடைசி நேரம் உஸ்மான் ரதி ஒரு சொட்டு தண்ணி கொடுக்கல் முப்பத்தி ஐயாயிரம் உலகத்துல மகாராணியும் அவ்வளவு சல்லி கொடுத்து தண்ணி வாங்கி குடிச்சிருக்க மாட்டார் முப்பத்தி ஐயாயிரம் வெள்ளிக்காய் சல்லி கொட்டி மதீனாவுக்கே தண்ணி வாங்கி கொடுத்தவர் ஒரு சட்டு தண்ணி கொடுக்கல முனாஃபிக்கு சாப்பாடு இல்ல வெளியே போகேலா

கேட்டாங்க ஹசரூக்க உஸ்மான் உங்களை அடைத்து வைத்து விட்டார்களா ஓய் அரசூலல்லா உஸ்மான் உனக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட தடாமல் தடுத்து வைத்திருக்கிறார்களா ஓய் அரசூல் அல்லாஹ் செல்லல்லா லேசிலம் வாளி அப்படியே கொடுத்தாங்க உஸ்மான் ரதியல்லாஹ் ஒன்னு வாங்கி குடித்தார் நகக் கண்களிலும் தாகம் தனிந்தது

இல்லையா அவங்களுடைய எதிரிகளுக்கு நாங்க எதிராக உதவி செய்வோம் ரதி அல்லான்னு சொன்னார் யார சூழல்லு திறக்க உங்கள்ட்ட வரப்போ கனவுல இருந்து எழும்பினா காகம் எல்லாம் தனிந்திருந்துச்சு விளங்கிட்டு கடைசி நாள் கடைசி நேரம் நான் மௌத்தாக போறேன் எடுத்தார் குருவான ஓத ஆரம்பிச்சார் சூரத்துள் பக்கரா அன்றைக்கு ஓதி நாங்க தராவியிலே இருப்பான்

விரித்து வைக்கப்பட்ட நிலைமையில அந்த குர்ஆன் இன்றும் துருக்கி நாட்டில் இஸ்தம்புல் நகரத்தில் மியூசியத்தில் குர்வானோட மௌத்தானவருக்குரிய சான்று ஆயிரத்தி நானூறு வருடமா அல்லாஹ் பாதுகாத்து வைத்திருக்கிறார் சகோதரர்களே குர்வானோட வாழ்ந்தவர்கள் அல்லாஹ் ஒரு நாளும் வீணாக்க மாட்டார் ஆகையால் இந்த ரமதானுடைய மிக முக்கியமான ஒரு விடயம்தான் மிக முக்கியமான நாம கரிசனை செலுத்த வேண்டிய ஒரு விஷயம் தான் குருவான்